வணக்கம் சார்.
வணக்கம்
சார், டிஎன்ஏனா என்ன, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜினா என்ன அப்படின்றத ஒரு தெளிவாக நம்ம ஒரு பதிவு பார்த்தோம் இல்லையா? இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ முன்னோர்களுடைய பாவமோ இல்லை நல்ல செயல்களோ அது ஏன் நம்மளை தாக்குது?
ம் ம் இல்லை, நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து செய்ய விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்க முடியும். பரீட்சை எழுதிட்டு இருக்கும் போதே மார்க் போட முடியாதுல்ல.
ம் ம் நிச்சயமா
பரீட்சை எழுதும் போதே ஒருத்தர் திருத்த முடியாது.
முடியாது.
ஒருத்தவங்க பரீட்சை எழுத விட்டு அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்தா தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது தெரியும்.
ம் ம் ம்
கரெக்டு தானே? அதாவது எல்லாருடைய கண்காணிப்பில் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க, நம்ம தப்பு பண்ண மாட்டோம்.
ம்
யாருடைய கண்காணிப்பிலும் இல்லாத பொழுது அப்போதான் நம்ம உண்மையிலேயே நல்லவங்களா இருக்கமா கெட்டவங்களா இருக்கமான்றது அப்போதான் நமக்கு தெரியும்.
ம் தெரியும்.
ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்.
கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்கும் பொழுது தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது தெரியும்.
ம்
நீங்கள் பண்ணுறதுக்கான பலன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு விளைவுன்னு ஒன்று இருக்குல்ல, அது உங்களோட நின்று போகுமா அப்படின்னா அது உங்களோட நின்று போகாது. ஓகேங்களா? அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும்.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா? சரி, அப்போ அந்த அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஏன் கடத்தப்படுது, அவங்கெல்லாம் யார் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே மாதிரியான தப்பை அவங்களோட ப்ரீவியஸ் பர்த்தில் அவங்க பண்ணியிருப்பாங்க.
ஓ,
அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் உங்களுடைய வம்சாவழியாக வந்து பிறக்கணும்.
பிறக்கிறதே அப்படிதான்.
பிறக்கிறதே அப்படிதான். இதுதான் பேட்டர்ன், டிஎன்ஏ பேட்டர்ன்.
ம்
டிஎன்ஏவுக்கும் கர்மாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புன்றது அதுதான்.
ம் ம்
அப்போ நீங்க வந்து ஒரு கல் நீங்க எறிகிறீங்கன்னா அது மறுபடியும் திரும்ப நம்மகிட்ட தானே வந்து சேரும்.
ம்
ஓகேங்களா? அதை திரும்ப ரிசீவ் பண்றதுக்கு நம்ம இருக்க மாட்டோம். ஆனா அடுத்தடுத்த தலைமுறை இருக்கும்ல.
ம் நம்மளோட ஜென்ரேஷன் பையனோ இல்லை பேரனோ பேத்தியோ.
ஓகேங்களா? நம்மள பேரங்களும் இருக்கும் இல்லையா?
ஓகே.
நீங்க வந்து நீங்க இப்போ முந்தைய காலத்துலலாம் பாருங்க, இந்த பெரிய பெரிய ஜமீன்தார்கள் இருந்திருப்பாங்கல்ல.
ம் ம்
அதாவது இந்த நான் என்ன சொல்றேன்னா, வெள்ளைக்காரங்க காலத்திலேயே வெள்ளைக்காரங்க காலத்துலேருந்தே ஆண்டே ஜமீன்தாருங்க அந்த மாதிரி வந்து வெள்ளைக்காரங்க சில பேருக்கு பிரித்து கொடுத்துருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம் இருப்பாங்க.
அவங்களுக்கு சலாம் போட்டுட்டு சில ஜமீன்தார்கள் இருந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அவங்க பண்ண அட்டூழியங்கள்லாம் பல பேர் புஸ்தகத்திலலாம் போட்டிருப்பாங்க.
ம்
ஓகேங்களா? அவங்கெல்லாம் பெண்களை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அவங்கள மக்களை ரொம்ப அடிமையாக நடத்தியிருக்காங்க.
ம்
அந்த மாதிரி ராஜா காலத்துலேயே அந்த மாதிரி இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம் ஆமாம். ம்
இப்போ அவங்களுக்கு குடும்பம் இருந்திருக்கும்ல, அவங்களுக்கு வம்சாவளி இருந்திருக்கும் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு அந்த குடும்பத்தை நீங்கள் போய் பாருங்க. ஓகேங்களா?
ம்
ஆஹ் இன்னி இன்னைக்கும் சில குடும்பங்கள் கேப்பாரட்டு ஒரு கேப்பாரே இல்லாமல், ஒரு அனாதையா, ஒரு ஆதரவு எதுவுமே இல்லாமல், ஒரு சின்ன ஒரு இடத்துல, ஒரு சின்ன ஒரு வீட்டில் போதிய வருமானம் இல்லாமல் சில குடும்பங்கள் இருந்திருக்கும்.
ம் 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 இருப்பாங்க. ம்
அந்த குடும்பத்துலலாம் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இந்த எல்லா இடமும் நம்மளோடது,
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இந்த கண்ணுக்கு தெரிகிற எல்லா இடமும் நம்மளோட தான் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லுவாங்க.
ம் ம் சொல்லுவாங்க. ஆமாம்.
ஏன் அதெல்லாம் ஏன் போச்சு? ஓகேங்களா? கை காலை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா தானே.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா எதனால கிடைக்குது? நம்ம செய்யாத விஷயத்தினுடைய நல்லதோ கெட்டதோ நமக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருந்திருப்பாங்க, அதனால அவ்வளோ பெரிய இடம் நமக்கு கிடைச்சிருக்குது. அதை தக்க வச்சுக்கணும்ல.
ம். ஆமாம் ஆமாம்.
எப்படி தனக்கு கிடைத்த வளத்தையோ தனக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தையோ ஒரு மனுஷன் எப்படி தக்க வச்சுக்க முடியும்? உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறது மூலியமா தக்க வச்சுக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் சக மனுஷனுக்கும் சக உயிருக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கிற மூலியமா தக்க வச்சுக்க முடியும். எந்த அளவுக்கு தயாள குணத்தோட இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை தக்க வச்சுக்க முடியும். ஓகேங்களா? இருக்கிற எல்லா கெடுத்தனத்தையும் பண்ணிட்டு, இருக்கிற எல்லா அக்கிரமமும் பண்ணிட்டு, நீங்க அந்த அந்த வார்த்தையே பாருங்களேன். கர்மா அப்படின்ற அந்த வார்த்தையினுடைய பிரிவு வந்து ரெண்டு தான். ஒன்று விகர்மா, இன்னொன்று அகர்மா.
ம்.
ஓகேங்களா? பேச்சு வழக்கு சொல்ல சொல்ல சொல்லுவாங்க, எவ்வளோ அக்கிரமம் பண்றா பாரு அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அக்கிரமானா என்னன்னா கெட்ட கர்மம், கெட்ட விஷயம்.
விஷயங்கள். ஓகே. ம்.
சூரன் நம்ம சொல்றோம், பின்னாடி அ சேர்த்தா அசூரன், அவ்வளவுதான்.
ம். அசுரன். ஆமாம். ம்.
சாதாரணம் அசாதாரணம். அந்த மாதிரி விகர்மா அகர்மா. விகர்மானா என்ன புண்ணியம், அகர்மானா என்ன பாவம்.
ம்.
ஓகேங்களா? செஞ்சது எந்த அளவுக்கு செஞ்சிருப்பாங்களோ கரெக்டாக அதுலேருந்து ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை அந்த அந்த தலைமுறை வந்து அடுத்தடுத்து அடி வாங்குறது நீங்கள் கண்ணுக்கு நேராக நீங்கள் உங்களால் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். ம்.
ஓகேங்களா? அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஒருவேளை அவங்கள யாராச்சும் நல்லவங்களா இருந்தா, அவங்கள நல்ல காரியங்கள் செஞ்சா மறுபடியும் ரீசைக்கிள் ஆகும்.
ம். ஓ.
ஓகேங்களா?
அந்த அந்த புண்ணியம் வந்து அவங்களோட ஜென்ரேஷனுக்கே வரும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு.
தர்ம அடுத்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் தர்மம் தலை காக்கும்ன்றது அதுதான், குலத்தை காக்கும்ன்றது அதுதான்.
ஓகே. ம். ம்.
கரெக்டுங்களா? ஏன் வந்து நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு ஏன் பண்றோம்? யாரை குலதெய்வமா கும்பிடுவோம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ண நபர், ஊருக்கே பெரிய தியாகத்தை பண்ண நபர், எல்லாத்தையும் காப்பாத்திட்டு தன் தான் மட்டும் உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க, போர்ல உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க, ஒரு கெட்டவங்களை அழிச்சிருப்பாங்க, நல்லதுக்காக காவலுக்கு நின்று இருப்பாங்க.
ம்.
இப்போ அவங்கள எல்லாரும் நம்ம காவல் தெய்வமா கும்பிட்டுட்டு இருக்கோம், குலதெய்வமா கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஏன் அந்த காவல் தெய்வமாவும் குலதெய்வமாவும் கும்பிட்டுட்டு இருக்கோம்? அவங்க செஞ்ச செயலை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கோம், அவங்கள ஹீரோவாக்கிடுறோம் நம்ம. ஓகேங்களா?
ம்.
அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஏன்னா அந்த நல்லதுக்கான பலன் தனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் அந்த நல்லதை நினைவுபடுத்தி அதுக்கு பின்னாடி வரவங்களும் நல்லவங்களாவே இருக்கணும், அவங்கள ஃபாலோ பண்ணி இருக்கணும்.
கிடைக்கணும். ம்.
யாராச்சும் ஒருத்தவங்க வழி தவறி போனா நம்மளுடைய முன்னோர் என்ன இப்படியா இருந்திருக்காங்க, நம்மளுடைய குலசாமி எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மறுபடியும் வழிக்கு கொண்டு வர்றதுக்காகவும் வழி வழியா அந்த நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்றதுக்காகவும் குலதெய்வ வழிபாடுன்றது ஒண்ணு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்குது.
ம்.
இது எல்லாமே கர்மா பேஸ் பண்ணி தானே. நம்ம இப்போ ஒன்று செஞ்சா அதுக்கான பலன் திரும்ப கிடைக்கும் அப்படின்றதுக்கான அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான். ஸோ இப்போ ஒரு மனுஷன் டிஃபால்ட்டாகவே சட்டத்திட்டம் எதுவுமே இல்லைங்க, போலீஸ் எதுவும் இல்லை, கோர்ட் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு மனுஷன் நலமோடு வாழணும், நல்ல மனுஷனா வாழணும் அப்படின்னா அவனை நல்வழிப்படுத்துறதுக்கு உதவக்கூடிய கான்செப்டே கர்மா தான்.
கரெக்டு தானே?
உண்மை உண்மை உண்மை.
ஓகேங்களா? நல்லது செஞ்சா உனக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்றது அந்த உணர்வுல பதியணும்.
ம். ம்.
அப்பதான் உணர்வு ரீதியாவே அவன் நல்லவனா இருப்பான்.
ம்.
ஓகேங்களா?
கரெக்டு.
ஒருத்தருக்கு தண்டனை கிடைக்க கூடாது அப்படின்றதுக்காக நல்லவனா இருக்கிறது வேற. மற்றவன் தாம் புகழணும், மற்றவங்க என்ன நல்லவன்னு பேசணும் அப்படின்றதுக்காக ஒருத்தர் நல்லவரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவர் நடிக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்.
மற்றவங்க தன்னை புகழணுன்றதுக்காக நல்லவனா நடிக்கிறது வேற, உள்ளுக்குள்ள நல்லவனா இருக்கிறதுன்றது வேற.
ம்.
கரெக்டு தானே?
ம்.
அப்போ அந்த உண்மையும் நேர்மையும் நம்மளுடைய மனசுக்கு நம்ம உண்மையா இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, இது எல்லாமே இந்த கர்மாலேருந்து தான் ஆரம்பம்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அப்போ என்ன தப்பு பண்றாங்களோ, என்ன மீடியம்ல அவங்க தப்பு பண்றாங்களோ அதனுடைய பதிவு அந்த ப பரம்பரைக்கு தொடரும்.
வந்துட்டே இருக்கும். ம்.
அந்த அதனுடைய பதிவு தொடர்ந்துட்டே இருக்கும்.
ம்.
அதுல வந்து உங்களுக்கு வந்து எட்டு விதமான கர்ம பதிவுகள் இருக்கு.
ஓ.
உணவு சம்பந்தப்பட்ட தப்பு பண்றாரு, தண்ணீர் சம்பந்தப்பட்ட தப்பு பண்றாரு.
ம். ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் இதெல்லாம் ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
தண்ணீர் தண்ணீர் சம்பந்தப்பட்ட தப்பு, தண்ணீர்ல கலப்படம் ஏற்படுத்துறது, நீர்நிலைகளை வந்து மாசுபடுத்துறது.
ம். ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் பண்றாங்கன்னா சந்திரன் கர்மா.
ஓ.
ஒருத்தவங்களோட மனசை காயப்படுத்துறாங்கன்னா சந்திரன் கர்மா. ஒருத்தவங்களை அழ வச்சாங்க, உளவியல் ரீதியா ஒருத்தவங்களை சித்திரவதை பண்றாங்க அப்படின்னா சந்திரன் கர்மா.
ஓகே.
உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இது பண்றாங்க, தப்பு பண்றாங்கன்னா சந்திரன் கர்மா. ஓகேங்களா?
ம்.
அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தப்பு பண்ணாங்கன்னா புதன் கர்மா.
ஓ.
ஓகேங்களா? பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தப்பு பண்றாங்கன்னா ராகு கர்மா.
ஓகே. இது ஒவ்வொன்றுத்துக்குமே டெஃபினிஷன் இருக்கு.
பேராசையால நீங்க என்ன என்ன விதமான செயல் செஞ்சீங்கன்னாலும் அந்த செயல் அந்த எட்டு கர்மாக்குள்ள வந்துடும்.
ம். ஓ.
அந்த எட்டு கர்மால கலவைகள் இருக்கும்ல, எட்டு இன்ட்டு எட்டு எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ட்டு எட்டு.
ம். ம்.
ஸோ அந்த எட்டுனுடைய மல்டிப்ளிகேஷன்ல அது போயிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால தான் யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு நிலையை கடந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஞானி ஆயிட்டாங்க, இல்லை ஒரு சித்தர் ஆயிட்டாங்க, இல்லை ஒரு ஒரு நிலையை கடந்துட்டாங்கன்னா அவர் எட்டாத உயரத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஓ.
அவர் வந்து எட்டாத தூரத்தை அடைந்து விட்டார்.
ம். ம். ம்.
அது ஏன் எட்டாத, ஏன் ஏழாத ஒன்பதாதுன்னு சொல்ல வேண்டியது தானே?
ம்.
ஏன்னா எட்டை கடந்துட்டாங்கன்னா அது எட்டாது.
ம்.
எட்டுக்குள்ளதான் அந்த பிறவி எல்லாமே உங்களுக்கு இருக்குது, இந்த கர்மா எல்லாமே இந்த எட்டுக்குள்ளதான்.
இதெல்லாம் முடியுது. ஓகே, ஓகே.
ஸோ எட்டுன்றது ஒரு எட்டு கிடையாது, அது ஒரு லூப்.
ம். ம்.
எப்படின்னா மறுபடியும் இங்கே ஆரம்பிச்சு மறுபடியும் போகும், மறுபடியும் வரும், மறுபடியும் போகும், அவ்வளோதான்.
ஆமா. அது சர்க்கிள் மாரி வந்துட்டே இருக்கும்.
ஆமாம். ஸோ மீண்டும் பிறவி, மறுபடியும் இறப்பு, ம மறுபடியும் பிறப்பு அப்படின்ற அந்த லூப்பு தான் அந்த எட்டு. அந்த எட்டை யாரு உடைச்சிட்டாங்களோ அவர்கள் தான் எட்டை கடந்தவர்கள்.
ஓகே.
சித்தியை நம்ம அஷ்டமா சித்தின்னு தானே சொல்றோம், எட்டு சித்தி தானே இருக்கு.
ம். ஆமா, ஆமா.
ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பிறவியை கடந்தவர்கள் தான் ஞானி, யோகி, சித்தர் எல்லாமே.
ம்.
ஓகேங்களா?
புரியுது, புரியுது. ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம ஒரு கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம், முன்னோர் செய்த பாவம் வந்து நம்மளை தொடருது அப்படின்னு அவங்களுக்கு தெரியுமே தவிர எதனால அவங்க செஞ்ச பாவத்துக்கு நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு தெரியாமையே வாழ்ந்திருப்பாங்க.
ம்,
அவங்க எல்லாருக்கும் இது ஒரு தெளிவான பதிவாக இருந்தது சார். நன்றி.
நன்றி.